பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே தொண்டை மண்டலத்திலே குன்றத்தூரிலே அழகாம்பிகை வெள்ளியங்கிரி என்ற தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் அருண்மொழிவர்மர். இவர்தான் சேக்கிழார் பெருமான். இவர் இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்திலே அவருடைய அரண்மனையிலே தலைமை அமைச்சராக பணியாற்றினார். ராஜா என்ன பண்றாரு? சமண மதத்தை தழுவுகிறார். அப்போ அவர் ஒரு தகவலை சொல்கிறார். என்னன்னா, சீவக சிந்தாமணியை போன்ற காப்பியம் இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது சேக்கிழார் பெருமான் என்ன பண்றாரு? தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று ஆரம்பிக்கின்ற திருத்தொண்டத்தொகையை பாடி இப்படி அருமையான ஒரு நூல் இருக்கிறது என்பதை பற்றி சொன்னவுடன் ராஜா என்ன சொல்றாரு? அப்படி என்றால் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய வரலாற்றை நீங்கள் விரிவாக எழுத வேண்டும் என்ற ஒரு ஆணையை இடுகிறார். அதனால என்ன பண்றாராம் சேக்கிழார் பெருமான்? தில்லை சிதம்பரத்திற்கு சென்று இறைவனிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்னன்னா, இறைவா நீங்கள் எனக்கு அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்று. அப்பொழுது நடராஜ பெருமான் உலகெல்லாம் என்று ஒரு அருமையான அடியை எடுத்து கொடுக்க அதன் மூலம் பாடப்பட்டதே திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லப்படுகின்ற பனிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அருமையான இலக்கியம். இதை எழுதி முடித்தவுடன் என்ன பண்றாங்க? இதை இதே சிதம்பரத்திலே அரங்கேற்றம் செய்வித்து அவருக்கு ஒரு பட்டத்தையும் கொடுக்கிறார் இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஏன்னா இப்போ இவர் அருமையான ஒரு பாடலை எழுதிவிட்டார் அல்லவா? நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள் கொண்ட திருத்தொண்டர் புராணம். இந்த பாடலின் மூலம் நாம் இன்னொன்றையும் புரிந்து கொள்ளலாம். என்னன்னா, இந்த உலகத்திற்கே முதல் முதலாக ஃப்ளாஷ்பேக்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு கதை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் முன்னோட்டத்தை பார்ப்போம் அல்லவா? இதை அறிமுகப்படுத்தியவர் சேக்கிழார் பெருமான். ஏன்னா அவர் முதல்ல எங்கிருந்து எடுக்கிறார் தன்னுடைய கதையை? திருமலை சருக்கம் என்ற பகுதியில் ஆரம்பிக்கின்றார். சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்திலிருந்து பிறந்து மண்ணுலகத்திற்கு வந்தது முதற்கொண்டு ஒவ்வொரு கதையாக எழுதுகிறார். முடிக்கும் பொழுது எங்கே முடிக்கிறாரு? கடைசியாக வெள்ளானை சருக்கத்தில் முடிக்கிறார். எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறார் என்று சொன்னால் கைலாயத்தில் ஆரம்பித்து கைலாயத்திலேயே முடிக்கிறார். இந்த முறையை புகுத்தியவர் சேக்கிழார் பெருமான்.